பாண்டியன் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்போ பாண்டியனோட நிலைமை தான் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, அரசி தான் இப்படி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய குழப்பம். ஏன்னா அவரே அவரால் நம்ப முடியல. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒன்றுமே நடக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமாக இருக்கார். கோவமாக அப்படின்றத விட ரொம்ப வருத்தமாக இருக்கார். அவருக்கு இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா அவர் பொண்ணை தான் ரொம்ப பெருசாக நம்பினார். கடைசியில் அவங்க பொண்ணே அவங்கள கைவிட்டுட்டாங்க. அப்படிங்கும்போது அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றது சுத்தமாக தெரியல. ஸோ அதனால இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்காரு. ஸோ குடும்பமே பார்த்தீங்கன்னா சோகமாக இருக்குது அரசி பண்ண விஷயத்தை நம்பி. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிறாங்க. இவ இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அரசி அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. அவங்க அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா அவங்க வந்து செஞ்சது தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க முடிவில் இருக்கிறாங்க. ஏன்னா அவன் சொன்ன விஷயங்கள் அப்படி, இந்த குடும்பம் ஒன்று சேரணும், நம்ம குடும்பம் வந்து பெரிய குடும்பம், எல்லார் குடும்பத்தை விட நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், நம்ம குடும்பம் ஒன்றா சேர்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில ஆசை வார்த்தைகள் கூறுறதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து நிற்குது. இது அரசிக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இருந்தாலும் அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா அது அரசு கையில தான் இருக்குது. அண்ட் அரசு எடுக்க போகிற முடிவுல தான் அந்த பிரச்சனையே மாறும் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ எல்லாருமே சத்தியம் கேட்குறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட அப்படின்னா குமார் கிட்ட. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு, அதாவது அரசு பின்னாடி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம காந்திமதி பாட்டி இருக்காங்க இல்லையா, ரொம்ப கோவமா பேசுறாங்க. நீ பண்ணது தப்புடா, எப்படி இந்த கேவலமான விஷயத்த உனக்கு பண்ண தோணுச்சு, நம்ம வீட்டு பொண்ணுங்க அங்கே போயிருக்காங்க அப்படின்னு பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணமா, இந்த கேவலமான புத்தி உனக்கு எங்கேருந்து வந்துச்சு, உன்னை யார் இப்படியெல்லாம் பண்ண சொன்னா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்கியூமெண்ட்டாக கேட்குறாங்க. இதில் அவருக்கு வந்து என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா அவர் பண்ணுறது தப்பான விஷயம் அப்படின்றது அவருக்கு தெரியுது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நம்மளை மீறி யார் என்ன சொல்லிடுவா, நம்மளை மீறி யார் என்ன செஞ்சிருவா அப்படின்ற ஒரு எண்ணத்திலே இருக்கார். அப்படின்றதுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதனால ஆரம்பத்துலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க, நீ எப்படி இப்படி பண்ண போச்சு, நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆர்கியூமெண்ட் பண்ண அவருக்கு வேற ஆப்ஷனே தெரியல. ஓகே நம்ம என்ன பண்ணலாம், இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயத்த பண்ணாதன்னு தானே சொல்றாங்க, நம்ம இந்த மாதிரி விஷயத்தை இதுக்கப்புறம் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. ஆனால் அது வந்து உண்மையான முடிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையவே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எதற்காக அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான். அதை தாண்டி பெருசா ஒரு விஷயம் கூட இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு இந்த பிரச்சனையை ஆற போட்டுடலாம், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நம்ம எடுத்துட்டு போகலாம். ஏன்னா இப்போவே இந்த விஷயத்தை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா அது வந்து பெரிய பிரச்சனையாகும். அந்த பெரிய பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயம் கூட கிடையாது. எல்லாருமே வைறாங்க, முக்கியமாக மாறி வைறாங்க. அண்டு முத்துவேல் திட்டுறாரு, எல்லாருமே திட்டுறாங்க. ஏன்டா அப்படி பண்ண, அவங்க நமக்கு ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா பதிலுக்கு அவங்களுக்கு நல்லதுதான்டா செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டுறாங்க. இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா மெஜாரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு ஆதரவாக தான் நிற்கிறாங்க. ஏன்னா இவர் பண்ணது தப்பு அப்படின்றது அவருக்கே தெரியும். அவர் தெரிஞ்சிருந்தா அந்த விஷயத்தை பண்ணார். ஸோ அதனால இவருக்கு ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கிடையாது. அவங்க அப்பாவை தவிர ஆதரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே கிடையாது. அவங்க அப்பா தான் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரே தவிர அந்த நேரத்தில் அவராலையும் பேச முடியல. ஏன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் அவனுக்கு எதிராக இருக்குது, குமாருக்கு எதிராக இருக்குது அப்படின்றதுனால அவரால் எதுவும் பேச முடியல. ஏன்னா இந்த பிளானுக்கு முழுக்க முழுக்க பின்னாடி யார் இருக்கா அப்படின்னா அவர் தான் இருக்கிறார் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப பொறுமையாக அமைதியாக டீல் பண்ணுறாரு. ஆனால் இருந்தும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குமார் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அப்பா சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இது பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருக்கான். அதே நேரம் அதே இடத்துல அவர் பொறுமையாக இருக்கார் அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க ரீசன் என்ன அப்படின்னா அதற்கு காரணம் குமார் தான். ஸோ குமார் தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவங்க அப்பாவை பொறுமையாக இருங்கப்பா, எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவரும் ரொம்ப பொறுமையாக இருக்காரு. இப்போ எல்லாருமே சத்தியம் கேட்டவும் குமார் வந்து பண்ணி கொடுத்துட்டான். ஓகே, இதுக்கப்புறம் நான் அரசி பக்கமே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டான். அந்த சத்தியம் உண்மையா பொய்யா, அதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் வச்சிருக்கானா, இல்லை எதுவும் திட்டம் போட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறானா அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக இவன் பண்ணுற விஷயத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிளான் இருக்குது. பிளான் இல்லாமல் அவன் பண்ணுறதுக்கு அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஏன்னா இவ்வளோ தூரம் பிளான் போட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை வந்து அவன் பிளான் இல்லாமல் பண்ணுனா, பிளான் இல்லாமல் சத்தியம் பண்ணி போட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. நிச்சயமாக அவன் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்க தான் செய்யும். அது என்ன அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி மனுஷன் உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசு இப்படி பண்ணுவாங்க அப்படின்றது அவர் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. மற்ற யாரும் பண்ணாங்க அப்படின்றதுனால அவர் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டார். ஆனால் அரசி மேலே முழு நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஒரு நல்ல வேலைக்கு போவா, ஒரு நல்ல விஷயம் பண்ணுவா, அவள் நம்ம பேச்சை கேட்பா, நம்ம சொல்கிற விஷயத்தை தான் வந்து செய்வா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த ஊமையால் அவரோட கணவர்கிட்ட கூட அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம பாண்டியன் அதெல்லாம் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, என் பொண்ணு படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு. ஸோ அதற்கு ஆப்போசிட்டாக அரசி இப்படி ஒரு விஷயத்தை பண்ண உடனேயும் அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக நொறுங்கி போயிட்டார். என்னடா அது இப்படி நடந்து போச்சே, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயங்கள் பண்ணி கடைசியில் வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவருக்கு இருக்குது. ஸோ அந்த ஏக்கத்தை என்ன செய்ய அப்படின்னு சொல்லி தெரியாம சரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லார்ட்ட இருந்து கிளம்பிட்டாரு. எல்லாரும் கேட்குறாங்க, எங்கே போறீங்க எங்கே போறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. அவர்கிட்ட இருந்து பதில் வந்து பெருசாக வரல. இல்லை அதை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னா கிளம்புறேன், ஓகே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்ப பார்க்குறாரு. எல்லாரும் தடுக்கிறாங்க. என் மேலே உங்களுக்கு உண்மையிலே அன்பு, அக்கறை, பாசம் இது எல்லாம் இருந்தது அப்படின்னா என்னை யாரும் தடுக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல, இதுக்கப்புறம் யார் தடுப்பா, யாருமே தடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் எங்கே போறீங்கன்னு சொல்லுங்க, நான் கூட அங்கே வரேன், நம்ம வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல, அதற்கும் அவர் வந்து முட்டுக்கட்ட போறாரு. இல்லப்பா நீ எதுவும் வர வேணாம், நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேன், இது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து இப்போ மனம் நிலை கொஞ்சம் சரியில்லை, ஸோ அதனால நான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவர் போறாரே தவிர மற்றபடி அவர் வந்து எந்த ஒரு ஃபீலுமே இல்லாமல் போகலை. அவருக்கு வந்து நிறையா கஷ்டம் இருக்குது, இருந்தாலும் அரசி மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தார் அப்படின்றதுனால அவர் வந்து இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது, நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாரு. இப்போ அரசி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல, அவங்க அப்பாவை தடுக்க முடியல, என்ன சொல்றது ஏது செய்யறது அப்படின்றது அவங்களுக்கும் எதுவுமே தெரியல. ஏன்னா அவங்களும் வந்து சின்ன பொண்ணு தான் இல்லையா? ஸோ அதனால அவங்களுக்கும் பெருசா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம தான் அவங்களும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க என்ன பண்ணாலும் இப்போ அந்த மனசை வந்து ஒட்ட வைக்க முடியாது. ஏன்னா சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. ஸோ பாண்டியன் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்றதுனால பாண்டியனே உடஞ்சி போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவரோட மனசை ஒட்ட வைக்கிறது அப்படின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் அரசி பேச முயற்சி பண்ணாலும் யாருமே பேச விட மாட்டேங்கிறாங்க. இப்போதைக்கு நீ பேசாத, அமைதியாரு, நீ எதுவும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அரசியை தான் தடுக்கிறாங்க. ஏன்னா அரசி பண்ண விஷயங்கள் தவறு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியுது. ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா எதற்காக அரசியை வந்து ஃப்ரீயாக விடுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான், அரசி பாவம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. பட் அரசிக்கு அந்த ஃபீல் கிடையாது. அரசியை பொறுத்த வரைக்கும் அவங்க மைண்டில் என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவன் சொன்ன விஷயம், குமார் வந்து சொன்ன விஷயங்கள் அது, பட் அவனோட உள்நோக்கம் வந்து வேற, இந்த குடும்பத்தை உடைக்கணும், நிம்மதி இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சி இந்த விஷயத்தை பண்ணியிருந்தான். ஆனால் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து வேற, அவன் எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அவன் கொஞ்சம் கூட கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டான் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் போட்ட பிளான் திட்டம் அப்படின்றது வேற. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்து அது பெரிய பிரச்சனையாகி இப்போ அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால அரசிக்கும் இதில் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் எப்படி தடுக்கிறது அப்படின்றது எதுவுமே அரசிக்கு தெரியல. ஸோ அவங்களும் அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியனும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. கோமதி ஒவ்வொரு விஷயமா சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மனுஷன் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா, எப்படி எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் தாங்குற மனுஷனை கடைசியில் இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க, வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எதுக்குமே அசர்ற மாதிரி தெரியல. ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கு தப்பாவே தெரியல. அவங்க பண்ண விஷயங்கள் வந்து அவங்க பெருசாவே எடுத்துக்கிறல. காரணம் ஒன்னே ஒன்று தான், அவங்களுக்கு இதை பற்றின விஷயங்கள் நாலேஜ் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அவன் சொன்ன விஷயம் உண்மை அப்படின்றத நம்பிட்டாங்க. ஒருவேளை அவர் சொல்றது கரெக்டாக தான் இருக்குமோ, அவர் இதுக்காக தான் சொல்றாரோ, நம்ம குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரோ அப்படின்ற விஷயத்த அவங்க நம்பிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. அவங்க வந்து நம்பாம இல்லை இவன் வந்து பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே வந்து வேற மாதிரி போயிருந்திருக்கும். பட் அவங்க வந்து அப்படி நினைக்கல. ஒருவேளை குமார் சொல்ற விஷயம் உண்மையா இருந்தா நம்ம வந்து குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இப்படி ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லியிருந்தா அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. குமார் சொன்னது உண்மையா பொய்யா, அவனோட நோக்கம் என்ன? ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எலியும் புனையுமா இருந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தவன் இப்போ திடீர்னு திருந்தி நல்லவனா மாறினா அதை யாராலையும் நம்ப முடியுமா? நிச்சயமா யாராலையும் நம்ப முடியாது. ஆனாலும் இவங்க நம்பிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்ற போது சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆள்கிட்ட தாங்க கையில் இருக்குது இந்த பிரச்சனை. வந்து பாண்டியன் என்ன விஷயத்த சொல்லி முடிச்சு வைக்கிறாரோ அந்த விஷயத்த சொல்லி முடிச்சு வட்ட வடிச்சா மட்டும்தான் இந்த விஷயம் மாறும். ஸோ இல்லை அப்படின்னா இது மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா பாண்டியன் வந்து சுக்குநூறாக ஒன்று நொறுங்கிட்டார், அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பாண்டியன் இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுத்தாலும் அதில் வந்து அரசிக்கு ஒரு முழு உடன்பாடு இருக்காது. அரசி நிச்சயமாக அவங்க தனியாக ஒரு திட்டம் போடுவாங்க அல்லது தனியாக ஒரு பிளான் போடுவாங்க. இப்படி அவங்க தனியாக சில விஷயங்கள் செய்யும் போது அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தனி பிரச்சனையாக மாறிடும். இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்கிற பிரச்சனை பத்தாது அப்படின்ற மாதிரி தான் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இதில் புதுசாக ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை அவரால் தாங்கிக்கவே முடியாது. அவரும் இது வந்து எதிர்கார எதிர்க்க எதிர்பார்க்காத பிரச்சனை. ஏன்னா அவரும் இப்போ வரைக்கும் வந்து இப்படி பிரச்சனைகள் வரும் அப்படின்றத கனவுல கூட அவர் நினச்சி பார்க்கல. பட் அவர் நினச்சி பார்க்காம நடந்த விஷயம் அப்படின்றதுனால இதை வந்து அவருக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்குமே தெரியலை. ஸோ அதனால அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கிருவோம் அப்படின்ற மாதிரி அவர் விட்டுட்டார். ஸோ அவரும் அதனால பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணலை. அதனால அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு நினச்சிருப்பார் போல இருக்குது. அதனால மனுஷன் உடஞ்சு போயிட்டாரு. அண்ட் கோமதி அங்கிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காந்திமதி அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பண்ண விஷயங்கள்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அரசியை வந்து கோமதி திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ பண்ணது தப்புமா, நீ இந்த விஷயத்தை பண்ணியிருக்க கூடாது, பாவம் அப்பா பாரு எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, எல்லாமே நமக்காக தானே பண்ணாரு, எல்லா விஷயத்தையும் பண்ண மனுஷனை கடைசியில் நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அரசியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அரசியை திட்டுறாங்க, ப்ளேம் பண்ணுறாங்க. பட் அரசியை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா ஒரு நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில சுகன்யா இங்கேருந்து என்ன விஷயங்கள் நடக்குது, என்ன சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத அவங்க உளவு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இப்போ கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முழு காரணம் என்ன அப்படின்னா இந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ அதே தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முத்துவேல் அண்ட் சக்திவேல், சக்திவேல் கூட சொல்லக்கூடாது, சாரி முத்துவேல் கூட சொல்லக்கூடாது, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சக்திவேல்கிட்ட இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி இப்படி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, பாண்டியன் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காரு, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா அவங்க அப்படி ஒரு சுச்சுவேஷன் தானே எதிர்பார்த்தாங்க, பாண்டியன் வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவர் வந்து நல்லா குழஞ்சு போயிடணும் அப்படின்னு தானே ஆசைப்பட்டாங்க. ஸோ அந்த விஷயம் நடக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷம் தான், அப்பாடா இப்படி ஒரு விஷயத்தை தாண்டா எதிர்பார்த்தோம், அந்த விஷயமே நடக்குது அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப குஷியில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதற்கான சொல்யூஷனை தேடி தான் பாண்டியன் போய்கிட்டு இருக்காரு. ஸோ பாண்டியன் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாரு அதுதாங்க இருக்கிறதுல ட்விஸ்ட்டு. ஒருவேளை பாண்டியன் நான் எந்த பையனை சொல்கிறேனோ அந்த பையனை தான் நீ கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா அரசி என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அரசி நிச்சயமாக அதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து கூட அவங்க ஒத்துக்குருவாங்க, ஆனால் இதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க குமாரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க அந்த விஷயத்துக்கு வந்து அடாப்ட் ஆக மாட்டாங்க. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனையாக மாறும். அது வந்து தனி சொல்யூஷனே இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. பாண்டியன் இப்போ என்ன முடிவு எடுக்க போறாரு, அந்த முடிவு அரசிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? அப்படி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அரசி வந்து நீங்கள் தான் எனக்கு சிறந்த அப்பா அப்படின்ற மாதிரி அவார்டு கொடுத்துருவாங்க. இல்லை பாதகமாக இருக்குது, நான் சொல்கிற பொண்ணை பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் அப்படின்னா நிச்சயமாக குடும்பம் இருக்காது. அரசி டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஏன்னா அரசி ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்கிறாங்க, எப்படா அப்படின்ற மாதிரி தான். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்தை விட இப்போது குமார் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்றதுனால ஸோ எதுவுமே பண்ண முடியாது. அவரும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டார், நொந்துட்டார் மனுஷன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அவரும் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. பிரச்சனைகள் மேலும் பெரிய பிரச்சனைகளாக மாறிக்கிட்டு இருக்குது. அண்ட் வீட்டுக்குள்ளே முத்துவேல் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு, எப்படா நீ இப்படி விஷயத்த பண்ணலாம், இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த வீட்டு பொண்ணை எப்படி நம்ம வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஈகோ. இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துவேலை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டு பொண்ணு எப்படி இந்த வீட்டுக்கு வரலாம், அந்த பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்குது, அப்படி தகுதி இருந்தது அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து சொந்தக்காரங்களாயிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் பிரச்சனையே கிடையாது இல்லையா? இந்த வீட்டு பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது எந்த இஷ்யூ ஆகாது. முத்துவேல் அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா எப்படி இந்த தப்பை நீ பண்ணலாம், நீ பண்ண விஷயங்கள் தப்பு அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. அரசி நாளைக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்க? ஏன்னா ஒருவேளை அரசி வந்து இல்லை நான் குமாரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு குமார் வேணாம், எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சம்திங் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த கதையுமே மாறிடும். இங்கிட்ட வந்து பாண்டியன் மறுபடியும் தமிழ் தலை நிமிர்ந்து நடப்பாரு. ஏன்னா பாண்டியன் வந்து என் பிள்ளை அப்படி செய்ய மாட்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாரு. அதுவும் யாருக்கிட்ட சொன்னாரோ அவங்க வீட்டு பையனே லவ் பண்ணும்போது தாங்க இங்கே பிரச்சனை. அதுதான் இங்கே அவருக்கு வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதை வந்து முத்துவேல் வந்து தனக்கு எதிராக பார்த்தாலும் சக்திவேல் வந்து இது தனக்கு ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறான். ஏன்னா நம்ம குடும்பத்தை எப்படி நிம்மதி இல்லாமல் ஆக்குனானோ அதே மாதிரி அவன் குடும்பத்தை நான் நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டேன், இனி அவன் வந்து வாழ்க்கையில் எப்படி நிம்மதியாக இருந்துடுறான், எந்த நிமிஷத்தில் அவன் நிம்மதியாக இருந்துடுறான் அப்படின்றத நான் பார்த்துடுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ முழுக்க முழுக்க அவன் வந்து ஒரு மன்மத்தில் தான் பண்ணுறான் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த இடத்துல தான் குமாரே அவன் திட்டுறான், ஏன்டா டே நான் எவ்வளோ பொறுமையாக அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த பிரச்சனை இப்போதைக்கு வந்துடக்கூடாது, ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ளே தேட்டரு போய் ஏன்டா ஒரு வேலையை கொடுத்தனா உருப்படியாக செய்ய மாட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் குமாரை போட்டு திட்டுறான். குமார் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இப்போ நானும் எதிர்பார்க்கல, நான் இப்படி நடக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல, பட் அது அப்படி நடந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் அவனும் கேட்குறான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படியாவது அந்த குடும்பத்தோட நிம்மதி மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லி காந்திமதி ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்ப்போங்க என்ன தான் நடக்க போகுது, இந்த பிரச்சனை எப்படி பாண்டியன் ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரிஞ்சாலும், பட் அரசி இதுக்கப்புறம் எடுக்க போகிற முடிவாக இருக்கட்டும், பாண்டியன் எடுக்க போகிற முடிவாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க அண்ணன்கள்லாம் வந்து லவ் பண்ணுறதுக்கு தப்பு சொல்லலை, உன் முக்கியமாக கதிர் வந்து லவ் பண்ணுறதுக்கு தப்பே சொல்லலை. ஆனால் யாரை லவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்குதுல்ல, ஸோ அதை தான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ லவ் பண்ண பையன் தப்பு, நீ லவ் பண்ணுறதை நான் எப்பயும் தப்பு சொல்ல மாட்டேன், ஆனால் நீ லவ் பண்ண பையன் ரொம்பவே தப்பான பையன் அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, நல்ல பையன் தான், நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இவ்வளோ நாள் பார்க்குற அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, இப்போ கொஞ்ச நாள் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிச்சதுல இவங்க வந்து அவனை சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, அவங்களோட கணக்கை பார்த்தீங்களா, அவங்க இப்படி தான் சொல்கிறாங்க, நீங்களாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, பட் நான் தான் அவரை சரியாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு தாட்லேயே பேசுகிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. பட் அது தப்பு, அது தப்பு, அது தவறான முடிவு அப்படின்றத கூடிய சீக்கிரமே குமாரே புரிய வைப்பான். மற்ற யாரும் புரிய வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, குமாரே கூடிய சீக்கிரமே புரிய வைப்பான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்று இப்படி நடக்கும், அப்படி இல்லைனா நமக்காக இவ்வளோ வசம் வாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒருவேளை மனசு மாறி பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் ஆரம்பத்தில் வந்து அரசியை லவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் உண்மை வந்து அப்படி இருக்காது. குமார் வந்து உண்மையிலே வந்து அரசியை விரும்ப ஆரம்பிச்சிருப்பான். அவங்க அப்பா வேணா பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னாலுமே உண்மையிலே அரசியை குமாருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, அரசியை வந்து நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பானே தவிர்த்து இவங்க சொல்கிற மாதிரி, அதாவது அவங்க அப்பா சொல்கிற மாதிரி பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக அவன் கல்யாணம் முடிக்கிற ஆள் கிடையாது. அவன் எல்லாமே தெரிஞ்சு விவரமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவர் தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம பையன் நம்ம சொல்கிறத கேட்டுட்டு தான் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அது என்ன உண்மை அப்படின்றத கூடிய சீக்கிரமே சக்திவேலுக்கு அவங்க மகனான நம்ம குமார் புரிய வைப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ பாண்டியன் இப்படி உடஞ்சிருக்கிறத பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமே ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்குது, ரொம்ப அதிர்ச்சியில் இருக்குது. ஏன் அப்படின்னா பாண்டியன் இப்படி இருக்கிற ஆளே கிடையாது. எப்படி துரு துருன்னு கடைக்கு போயிட்டியாடா, அங்கே போயிட்டியாடா, இந்த பண்ணிட்டியாடா, இந்த வேலையை பார்த்தியா, அந்த வேலையை பார்த்தியா அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு நூறு வார்த்தைகள் வந்து பேசிக்கிட்டு இருக்க பாண்டியன் இப்படி ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறத அதை யாராலையும் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா எல்லாரும் உடஞ்சு போயிட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் தான் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் பாண்டியன் வந்து எப்படியாவது பேக்கப் பண்ணிடுவார், ரிமெம்பர் பண்ணி வந்துடுவார், ஸோ அவர் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கிடுவார், தாங்கிக்கிடுவார் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பாண்டியன் வந்து இந்த வீழ்ச்சியிலேருந்து, ஏன்னா உங்களை மாதிரி வளர்க்கலடா என் பிள்ளைய அப்படின்ற மாதிரி அடிக்கொரு வாட்டி சொல்கிற பாண்டியன், எங்களை விட நீங்கள் கேவலமாக தான் வளர்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி குத்தி காட்டும்போது பாவம் அவரால் எப்படி தாங்கிக்க முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவர் இருக்கார். ஸோ எது எப்படியோங்க பாண்டியன் இதுக்கப்புறம் பேக்கப் ஆகணும். ஸோ அப்படி ஆனால் மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமே தவிர்த்து, இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை மேலும் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக முடிகிற விஷயமே கிடையாது. நிச்சயமாக இவங்க அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, உமையாள் மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அரசி ஒரு வேற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ அவங்க வேற மாதிரி முடிவெடுக்கும்போது பிரச்சனை வந்து வேற மாதிரி இருக்கும், யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா அது யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசி கையில் தான் இருக்குது. அரசி என்ன விஷயம் பண்ண போகிறாங்க, அவங்க பண்ணுற விஷயங்கள் எப்படி இருக்கும், இந்த குடும்பத்துக்கு பாதகமாக இருக்குமா சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் உறுதியாக சாதகமாக தான் இருக்கும். அரசு இப்படி ஒரு முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட முடியாது. ஸோ கண்டிப்பாக இதில் பெரிய சிக்கல்கள் இருக்குது. அரசு எல்லாத்தையும் முடிவு பண்ணி யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. பாண்டியன் மேலும் அவர் உடஞ்சு தான் போவார். இப்போ வரைக்கும் பாண்டியன் நொறுங்கி போயிட்டார். இதுக்கப்புறம் அவருக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ரூட்டு போட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. மேலும் அவர் நொறுங்கிட்டார், காயப்பட்டார் அப்படின்னா அவரை மறுபடியும் தேத்தி கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ அரசு எல்லாத்தையும் முடிவு பண்ணி யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சரவணன் இதுக்கப்புறம் நான் அரசுக்கிட்ட பேச மாட்டேன், அரசி வந்து இப்படி பண்ணிட்டா, அவள் வந்து என்னோட தங்கச்சி, அவள் இப்படி பண்ணுவா அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மீனாவாக இருக்கட்டும் மற்ற மருமகள்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. விடுமா பார்த்துக்கலாம், நீ பண்ணதில் தப்பு கிடையாது, அவன் உண்மையிலே நல்ல பையனா அப்படின்றது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து கேட்கும்போது தான் அரசி வந்து நல்ல பையன் தான், அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவனும் நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதை வச்சு நீ அப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்கிட்ட அப்படி தான் சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, சரி உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான் ஓகே, பட் அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு சரியாக இருக்கும், அவன் சொல்கிற மாதிரி இருந்துக்கிடுவானா நடந்துக்கிடுவானா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்கும்போது தான் அரசிக்கு வந்து பெருசாக பதில் கிடையாது. ஏன்னா அரசி வந்து ரொம்ப நாளாலாம் பார்க்கல, ஜஸ்ட் கொஞ்ச நாளாக தான் பேசி பழகியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து உறுதியாக ஆமாம் அவன் நல்ல பையன்தான் இப்படிலாம் பண்ணுவான் அப்படின்ற விஷயத்த அவங்களால சொல்ல முடியலை. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல ஸ்டாக் ஆகிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கும் தெரியல. ஒருவேளை நம்ம எடுத்த முடிவு தப்பாயிருச்சோ, இவங்க எல்லாரும் நமக்கு வந்து இப்படி எதிராகவே பேசுகிறாங்களே, எல்லாருமே நமக்கு எதிராகவே சொல்கிறாங்களே, ஸோ ஒருவேளை நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன தான் யோசிச்சும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. அப்படின்றதுனால இதுக்கப்புறம் அவங்க என்ன யோசிச்சும் அதில் எந்த பயனும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்னும் அவங்க தப்பை திருத்திக்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குமாரை இதுக்கப்புறம் அவங்க நம்பக்கூடாது. குமார் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்ற விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறுமே தவிர அவங்களுக்கு புரியாமல் இது வந்து எதுவுமே மாறாது. ஏன்னா இவங்க இப்போ வரைக்கும் எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற மாதிரியும் குமார் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது, குமார் பொய் சொல்கிறான் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை மாறுமே தவிர்த்து அல்ல அப்படின்னா அது மாறவே மாறாது. இந்த பிரச்சனை கண்டிப்பாக தான் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த குடும்பமும் நல்ல குடும்பம் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் இருந்தாலும் குமாரோட நோக்கம் வந்து நல்ல நோக்கம் கிடையாது. பழி வாங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் அவன் இப்போ இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கானே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரமே குமாரை பற்றின விஷயங்கள் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி அவனை பற்றின விஷயங்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவன் வந்து அவனோட வேஷம் கலைஞ்சிரும். அவன் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தானோ அந்த விஷயங்கள் கலைஞ்சிரும். அவனை பற்றின உண்மைகள் வெளியே வந்துடும். அப்புறம் அரசியும் அவன் பக்கம் திரும்ப மாட்டாங்க. எப்பா சாமி, நீ இவ்வளோ பெரிய மோசக்காரனாடா, அளவுறா சாமி அப்படின்னு சொல்லி அரசியும் கிளம்பிடுவாங்க. ஸோ ரொம்ப சிக்கல் தான், என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதற்கு யார் பொறுப்பு அப்படின்னா அரசி மட்டும்தான் பொறுப்பு. அரசி எடுக்க போகிற முடிவு இந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக பாதிக்க போகுது அப்படின்றது அரசிக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் இப்படி ஒரு ரிஸ்க்கை எடுத்திருக்காங்க. எல்லாம் அவன் குமார் மேலே உள்ள நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகவாவது அவன் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒழுங்காக இருப்பானா, ஒரு நல்ல மனுஷனாக மாறுவானா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. அண்ட் சீக்கிரமே நம்ம குமாரை பற்றின விஷயங்கள் அண்ட் குமார் நல்லவனா கெட்டவனா அப்படின்ற உண்மைகள் அரசிக்கு தெரிய வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.